கோவை அருகே உயிரிழந்த யானையின் குட்டியை அதன் கூட்டத்துடன் சேர்த்து வைக்கும் முயற்சியில் வனத்துறை ஈடுபட்டுள்ளது. அது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
தரணி எங்க? தரணி கிளம்ப சொல்லிட்டீங்களா?
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். ஒரு மாதமான குட்டி யானையை தன்னுடன் ஆஹ் வந்த அந்த கூட்டத்தோடு இருக்கக்கூடிய அந்த யானைகளுடன் சேர்ப்பதற்கான பணியில வந்து வனத்துறையினர் வந்து இன்று இரண்டாவது நாளாக ஈடுபட உள்ளனர். நேற்றைய தினம் உடல்நலக்குறைவால் ஒரு பெண் யானை வந்து பன்னிமடை இருக்கக்கூடிய பன்னிமடை அடுத்த தடாகம் பகுதியில் வந்து நேற்று உயிரிழந்தது.
தூதுவளை, கரிசலாங்கண்ணி, ஆடாதோட பத்தி தெரியுமா? இங்க ஒருத்தர் இந்த மாதிரியான மூலிகை செடிகள் வளர்த்தே மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃபிரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
ஆஹ் யானைக்கு உடல்நலக்குறைவால் அந்த யானை உயிரிழந்திருக்க கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த யானையுடைய குட்டி ஒன்று தற்போது கூட்டத்திலிருந்து வந்த பொழுது அந்த யா பெண் யானையை வந்து உயிரிழந்த பிறகு அந்த யானையிடம் அந்த யானையை விட்டு செல்லாமலும் மற்ற யானைகளுடன் சேராமலும் வந்து இந்த ஒரு மாதமே ஆன அந்த குட்டி யானை வந்து தவித்துக் கொண்டிருந்தது. தற்போது அந்த யானையுடன் வந்த கூட்டம் வந்து இந்த குட்டி யானையை வந்து சேர்த்துக் கொள்ளாதனால வனத்துறையினர் வந்து வேறொரு கூட்டத்துடன் இருக்கக்கூடிய யானையுடன் வந்து இந்த குட்டி யானையை சேர்ப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இன்று இரண்டாவது நாளாக அந்த குட்டி யானையை வந்து சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. நேற்றையே வந்து இந்த குட்டி யானைக்கு வந்து உணவு மற்றும் தண்ணீர் போன்றவை வந்து கொடுத்து பராமரித்து செல்லக்கூடிய காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கு. தொடர்ந்து இந்த குட்டி யானையை வந்து மற்றொரு கூட்டத்துடன் வந்து சேர்ப்பதற்கான ஒரு போராட்டத்துல வந்து அவங்க ஈடுபட்டிருக்க காட்சிகள் நம்மளால பார்க்க முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.